பஜ்ஜி மாஸ்டர் அவர் பஜ்ஜி போட்டு சாப்பிட்டு இருக்காரு.
இந்த கிளைமேட்டு சூப்பராக இருக்குது.
கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கு. இந்த கிளைமேட்ல உட்காந்து பஜ்ஜி சாப்பிடும்போது இன்னும் இன்பமா இருக்குது ஃபேமிலியா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். என்ன குணா?
ஈவினிங் ஸ்நாக்ஸ் பஜ்ஜி போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுது. நேற்று ஈவினிங் மழை, நல்ல மழை. மழையில் பார்த்தீங்கன்னா எங்களால் பஜ்ஜி போட முடியல. ஏன்னா ஹாய் அப்படியா ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயாவுடைய ரெண்டாவது பொண்ணு முத்து பெரியம்மா. அப்புறம் இது எங்கள் பெரியப்பா. அம்மா வந்து ஹெல்ப் பண்ணுமா மாமா. அம்மா பஜ்ஜி போட ஹெல்ப் பண்ணிட்டாங்க. தீனா ஸ்டார்ட் பண்ணிட்ட போல. ஓகே, உனக்கு இது இதுக்கப்புறம்
ஒன்றும் பற்ற வைக்கல.
அதுக்குள்ளே வாழைக்காய் உரிக்கிறியா? என்னென்ன பஜ்ஜி போட போற?
வாழைக்காய் பஜ்ஜி, ஒரு மிளகாய் பஜ்ஜி.
காரமா? ம். தீனா இன்னும் வாழைக்காய் சீவின்னு தான் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வந்து இந்த சீவல் செட் ஆகலை, அதனால் கத்தியாலே வந்து ஸ்லைஸ் போடுறாரு.
கொடூரமாக போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து தீனா வந்து பஜ்ஜி சீவின்னு பஜ்ஜிக்கு வந்து மசாலா ரெடி பண்ணுறாங்க. எங்கள் அம்மா வந்து அடுப்பு பற்ற வச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னம்மா வானல்? ஆ, எங்கே போயிட்டு வர? உன்னை தான் ஆளக்காரன் தேடிட்டு ஆ.
பால் வாங்கிறம்மா. பால் வாங்கின்னு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கற்பூரம் எல்லாம் வாங்கின்னு வரேன்.
எதுக்கு?
அதுக்கு சாமி ஊர்கள் சுற்றி வரும்.
ஆ, அதுக்கா?
ஆமாம்.
யார் எப்படி இல்லையோ தெரியல, ஆயா வந்து இந்த சாமி படைக்கிறதுல மும்பரமாக இருக்கிறாங்க.
ஆமாம்.
ம், சரி ஆயா. பஜ்ஜி போட போகிறேன். உன் பொண்ணு பாரு, ஆ, பாரு, வானல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றாம உக்காந்துன்னு இருக்குது. ரம்யா வந்துட்டியா? நான் நீ தான் காணறேன்னு தேடிட்டு இருந்தேன். ம், ஹெல்ப் பண்ணு வா.
சுட்டு வாங்கி சாப்பிட்றேன். ஆயா ரெண்டு வாழைக்காய் எடுத்துன்னு வந்து.
ம். இந்த வாழைக்காய் ஏதாயா?
கல்யாணம் ஆகி கொடுக்குறோம்.
ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டியா சொன்ன உடனே?
சொன்னோன்னே இல்லை, நம்மளுக்கு பிடிச்ச பஜ்ஜி நம்ம தான் ஹெல்ப் பண்ணி சாப்பிடணும்.
மிளகா பஜ்ஜினா உனக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? அதனால தான் அந்த ஃப்ரெண்ட்ஸ், இது நான் நினச்ச தருணம் இது. ஃப்ரெண்ட்ஸ், மழை வருது ஃப்ரெண்ட்ஸ். நினச்சிட்டே இருந்தேன். பரவாயில்ல பட்டு உள்ளே போட்டுக்கலாம் நம்ம.
இல்லை இல்லை, மழை வராது.
மழை வந்துடுச்சு. அம்மா வானல் எடுத்து வராங்க. இந்த மழையிலையும் ஒருத்தர் உக்காஞ்சிட்டு பஜ்ஜிக்கு மசாலா கலக்கி மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. மழை வருது, ஏந்திருதேனா வாதீனா, மழை பெய்யுது, உள்ளே போகலாம்.
இல்லைம்மா, நான் ஒரு பஜ்ஜியாச்சும் வெளியே சுடணும்.
அங்கே வானலே இல்லை, வெறும் அடுப்பு தான் இருக்குது. மழையில் நனைஞ்சிடுச்சு, வா. உள்ளே எடுத்து போயிட்டோம்.
மழை வருது, மழை வருது. வாங்க, வாங்க, உள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜி போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மழை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே நின்றுடுச்சு. அதனால வெளியிலே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துட்டாங்க மறுபடியும். பா.
வாழைக்காய் பஜ்ஜி எடுத்து போடுறாங்க. வாழைக்காய் பஜ்ஜி.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் பார்த்தீங்கன்னா என் மாமா பையன், ராஜவேல் அவருடைய பையன்.
பாட்டுலாம் போடுவோம்.
பாட்டு பாடுற எங்களுக்காக. நீ பாடுமா.
ஏன் பண்ண?
நான் என் பேரனுக்கு பாடுவேன்.
பஜ்ஜி வந்துட்டாமா? ஆல் ஃபேமிலி பஜ்ஜிக்கு வெயிட்டிங். ஃபர்ஸ்ட்ல இருந்து பாடு பாடு.
சின்ன சின்ன கவிதை என் கையெழுத துடிக்கும், மெல்ல மெல்ல எழுது, இந்த மீன் ரொம்ப துடிக்கும். ஆகாசமும் காற்றும் வாங்கி ஒண்ணே ஒண்ணு நானும் கொடுத்தா.
சூப்பர் பெரியம்மா.
சொல்லு.
சூப்பர்.
சூப்பரா டீ போட்டுன்னு வந்துட்டியா? ஆ. உங்க பஜ்ஜி டீ எப்பா வேற லெவல்ல போயிட்டு இருக்கு போல. சுட சுட. இராயா, குடு குடு. இல்லைண்ணா, ஃபர்ஸ்ட் டீ குடிங்க, அதுக்கப்புறம் பஜ்ஜி சாப்பிடுங்க எல்லாரும்.
டீ போட்டு எடுத்துன்னு வந்துட்டாங்க. பஜ்ஜி டீ.
குடிக்கிறவன் தான் ஏமாந்தேன்.
இருந்தாலும் அந்த புகையிலே எங்க அம்மா பஜ்ஜி சூப்பரா சுட்டுன்னு இருக்கிறாங்க. இது பேர் புகை பஜ்ஜி.
புகை பஜ்ஜியா?
என்னடா, எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குது?
செம டேஸ்ட்டு.
இன்னும் பஜ்ஜி சாப்பிட்டே பார்க்கல, டேஸ்ட்.
செம டேஸ்ட்டு.
டீயோட பஜ்ஜி சாப்பிட்றீங்க?
ஆரம்பிச்சு வச்சது நானு, முடிச்சு வச்சது நானு.
அப்புறம் மண்ணில் உட்கார சொல்றியா?
மண்ணு ஒன்றும் புரியாது.
நம்மளுக்கு போதும். ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜி சாப்பிட்றீங்களா?
ம்.
ம், சாப்பிடு தீனா, நீ போட்ட பஜ்ஜி உப்பு இதை பாரு.
நீ பார்த்துட்டியா உப்புக்கு தானே?
எல்லாருக்கும் வாழை இலை அழகா இருக்குப்பா. வாயா, வாயா, இந்தாயா பஜ்ஜி.
நாங்களும் பஜ்ஜி சாப்பிட்றோம், டீ சாப்பிட்றோம், எல்லாமே இது பார்க்கணும் இதை.
ம், பார்ப்பாங்க.
சூப்பராக.
எல்லாரும் பஜ்ஜி சாப்பிட வாங்க. பஜ்ஜி நல்லா இருக்கா?
ஷேர் பண்ணுங்க.
பாப்பா, அங்க வா, எங்க போற?
பஜ்ஜி இந்தா, பிரதிபா. அப்பா, உனக்கு சுடப்பட்டது பஜ்ஜி. சூப்பராமா பஜ்ஜி இந்தாமா. மழை டைம்ல கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கு. இந்த கிளைமேட்ல உட்காந்து பஜ்ஜி சாப்பிடும்போது இன்னும் இன்பமா இருக்குது ஃபேமிலியா.
நாங்களும் சாப்பிட்றோம், நீ சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம்.
எனக்கு தெரியல.
நல்லா இருக்குதா?
தீனா, நீ பஜ்ஜி சாப்பிட்டு பாரு. பெரியம்மா எடுத்துக்கோ, பெரியம்மா பஜ்ஜி, பஜ்ஜி எடுத்துக்கோ. ம். பஜ்ஜி மாஸ்டர் அவர் பஜ்ஜி போட்டு சாப்பிட்டு இருக்காரு.
கிளைமேட் சூப்பரா இருக்கு.
வாடி. அம்மா, நான் பஜ்ஜி போடுறேம்மா, நீ ஏன் சாப்பிடுமா.
ஐயோ.
பிரியாணி வச்சு.
எதுவே பண்ண மாட்டீங்க தெரியுமா?
பஜ்ஜி நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
ஆயா. ஆ, ஆயா அங்க பாருங்க, சூப்பர். நாளைக்கு என்ன ரெசிபி செய்யலாம்?
நாளைக்கு பிரியாணி செய்ய போறேன்.
பிரியாணி. அங்க பாத்தீங்கன்னா ஆயா பிரியாணின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? நீ தான் மாஸ்டர் சொல்லிட்டேன். பனங்கா, அது அதுக்கப்புறம் பார்த்துப்போம்டா. நாளைக்கு பிரியாணி செய்யலாமா? ம். ரம்யா.
அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் நல்லா மழை பேஞ்சுது, ஆனால் நின்றுடுச்சு மழை. இந்த கிளைமேட்டுக்கு சுட சுட பஜ்ஜி போட்டு சாப்பிட்டோம் எல்லாரும், டீயும் பஜ்ஜியும். நீங்களும் இது மாதிரி ஃபேமிலியோட மழை டைமில் பஜ்ஜி போட்டு சாப்பிட்டுக்கிறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் கோயிலுக்கு கிளம்ப உக்காந்துட்டு இருக்காங்க பஜ்ஜி சாப்பிட்டு. இப்போ வந்து பஜ்ஜிலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ கோயிலுக்கு தான் கிளம்பி எல்லாரும் போகணும்.
ஈவினிங் டைமில் மழை வர டைமில் இந்த மாதிரி நீங்களும் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்ருக்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய் சொல்லுங்க.
மறக்காம எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய்.